நம்முடைய ராயபுரம் பகுதிக்கு கடந்த முப்பத்தி மூணு மாதங்களில் பல்வேறு சலுகைகளை, பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் வழங்கியுள்ளார். அதை வரிசைப்படுத்தினோம் என்றால் கல்வி, சுகாதாரம் என்று வரிசைப்படுத்தலாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நம்முடைய ராயபுரத்தில் ஐம்பத்தோராவது வார்டில் வந்து மணிகண்ட மொழி தெருவில் ஒரு ஸ்கூல் அது நாம் கட்டியிருக்கோம். நம்முடைய மாநகராட்சியின் சார்பாக அது சட்டமன்ற உறுப்பினருடைய மேற்பார்வையின் கீழே இன்றைய தினம் அருமையாக கட்டப்பட்டு ஒரு நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் எப்படி இருக்கும், ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி திட்டமிடப்பட்டு எல்லா பிள்ளைகளும் வந்து படிக்கக்கூடிய, மேல்தட்டு பிள்ளைகள் கூட வந்து அந்த பள்ளியில் படிக்கலாம் என்ற சூழ்நிலையை வந்தவுடனேயே கல்வியை முதற்கட்டமாக எடுத்துக்கொண்டு அந்த பள்ளியை சீரமைத்துள்ளோம். ராயபுரம் தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் விரும்பக்கூடிய ஒரு பள்ளியாக இன்றைய தினம் அந்த பள்ளி உருவெடுத்துள்ளது. அதே போல் அப்பையர் சந்தில் இருக்கக்கூடிய அந்த மேல்நிலைப்பள்ளி, அந்த மேல்நிலைப்பள்ளி இன்றைய தினம் ஆறு கோடி ரூபாயில் கட்டடம் கட்டப்பட்டு அந்த மேல்நிலைப்பள்ளி இன்றைய தினம் பணிகள் முடிவ முடிவடையும் நிலையில் இருக்கிறது. அதே போல் ஸ்டான்லி நகர் என்று ஐம்பத்தி மூணாவது வார்டில் இருக்கக்கூடிய ஸ்டான்லி நகர் பள்ளி பத்தாவது வரை வகுப்பு வரை இருந்தது. அங்கு இப்பொழுது நாலு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டப்பட்டு அந்த பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு, கழகாட்சி வந்த பிறகு தரம் உயர்த்தப்பட்டு இன்றைய தினம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவும் அங்கே கொண்டு வரப்பட்டு அந்த பகுதி மக்கள் நல்லபடியாக படிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அங்கும் அந்த பள்ளி க கட்டடம் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கல்வியாண்டுக்குள் அது தொடங்க இருக்கிறது. அதே போல் ஆடுதுட்டி பகுதி, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த பள்ளியும் இடிக்கப்பட்டு இன்றைய தினம் வந்து தரமான ஒரு கட்டுமான பணிகள் நிறைவடையும் சூழ்நிலையில் இந்த கல்வியாண்டிலேயே அந்த பள்ளிக்கூடமும் தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.